நிறைய புனிதர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். புனித எஸ்தாக்கியரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கிபி முதலாம் நூற்றாண்டினுடைய இறுதியில ரோமையை ஆட்சி செய்து வந்த மன்னன் வந்து திராஜன். இந்த மன்னனினுடைய படை தளபதியாக இருந்தவர் தான் பிளாசிடஸ், அதாவது புனித எஸ்தாக்கியார். எஸ்தாக்கியார் வந்து ஏழைகள் மேல அதிக இரக்க குணம் உடையவராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய தான தர்மங்களும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கிறிஸ்தவர்கள் மேலையும் அதிக அளவுல அன்பும் வச்சிருந்திருக்காரு. இப்படிப்பட்ட எஸ்தாக்கியார் ஒரு நாள் வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு செஞ்சிருக்காரு. அங்கு ஒரு அழகிய கலைமானை பார்த்து அதை பின்தொடர்ந்து செஞ்சிருக்காருங்க. வெகு தூரம் ஓடியும் அந்த மானை இவரால பிடிக்கவே முடியலையா. திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அந்த மான் வந்து அப்படியே நின்னுட்டாங்க. இவரும் அந்த மானை கூர்ந்து கவனிச்சு பார்த்திருக்காரு. அந்த மானினுடைய கொம்புகளுக்கு இடையில இயேசுவினுடைய திருச்சிலுவை தோன்றியதாங்க. அந்த திருச்சிலுவையில வந்து இயேசு எஸ்தாக்கியார் கிட்ட பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் யாருன்னு தெரியாமலேயே நீ என் மேல அதிக அளவுல அன்பு வச்சிருக்க, அது என்ன ரொம்பவே மகிழ்வு, நான் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீ வந்து என்னை இங்க மாட்சிப்படுத்த போகிறாய், அதே போன்று நானும் உன்னை பரலோகத்தில் மாட்சிப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லாம இன்று முதல் நீ எஸ்தாக்கி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொன்னாராங்க. அந்த பெயருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நிலைத்து நிற்பவன், நிறைய பலன்களை தருபவன் அப்படிங்கிறது பொருளாம். அதுக்கு அப்புறமா வீடு திரும்பி எஸ்தாக்கியார் தன் குடும்பத்தோடு சேர்ந்து ஞானஸ்தானம் வாங்கிக்கிட்டாராம். அதுக்கப்புறம் தாங்க அவருக்கு சோதனை காலமே பிறந்திருக்கு. திருவிவிலியத்துல வர்ற யோபுவை மாதிரி இவரும் சோதிக்கப்பட்டிருக்காரு. பல்வேறு விதமான சோதனைகளுக்கு உள்ளாகி இருக்காரு. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இயற்கை சீற்றங்களால இவருடைய கால்நடைகள் எல்லாமே இறந்து போயிருங்க. மட்டும் இல்லாம இவருடைய செல்வங்கள் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டு போயிரும். அதுக்கப்புறமா அவர் அந்த நாட்டை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் வழியே கப்பல்ல பயணம் செய்யும் போது அங்க ஏற்பட்ட புயலால அந்த கப்பல் வந்து மூழ்கக்கூடிய நிலைமைக்கு போயிறாங்க. இந்த சமயத்துல அவரது மனைவி வந்து அந்த தண்ணீரிலேயே அடித்து செல்லப்பட்டுருவாங்க. இவரும் தேடி பார்ப்பாரு. ஆனா இவருடைய மனைவி இவரால கண்டுபிடிக்க முடியாது. இறுதியா இவரும் அவருடைய இரு மகன்கள் மட்டும் தான் கரையேறி இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு சோதனை தாங்க. ஏன்னா இவர் போய் சேர வேண்டிய ஊருக்கு இடையில ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளமே போய் கொண்டு இருந்துட்டான். சரி, இதை எப்படி கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஒரு மகனை கையில பிடித்து கொண்டு அந்த நதியை கடந்து இன்னொரு கரைக்கு போவாராங்க. இந்த பக்கம் விட்டுட்டு வந்து அவருடைய மகனை வந்து ஒரு சிங்கம் அதோட வாயில கவ்வி கொண்டு போயிருவாங்க. மறுக்கரையில கொண்டு போய் சேர்த்துட்டு திரும்பி வந்து பார்த்தா அந்த கரையில விட்டுட்டு வந்த அந்த மகனையும் ஒரு ஓநாய் வந்து அவர் அதோட வாயில கவ்வி கொண்டு போயிருமா. இப்படி தன்னிடம் இருந்த செல்வத்துல இருந்து குழந்தைகள், மனைவின்னு எல்லாத்தையுமே இழந்த அந்த சமயத்துல கூட இவர் வந்து கடவுள் மேல வைத்திருந்த அந்த அதீத நம்பிக்கையை ஒருபோதுமே கைவிடவே இல்லையாங்க. இறுதியாக ஒரு சாதாரண கூலி வேலையை தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு எஸ்தாக்கியார். அதுக்கு அப்புறமா ரோமையில வந்து இந்த படை தளபதி வந்து தேவைப்பட்டிருக்காரு. ஒரு மிகப்பெரிய போர் புரிவதற்கு இந்த எஸ்தாக்கியாரை தேடி இருக்காங்க எல்லாரும். இந்த சமயத்துல நாடு திரும்பி கொண்டிருந்த எஸ்தாக்கியாருக்கு வந்து அவரது மனைவி மற்றும் அவருடைய இரு மகன்களும் அவருக்கு திருப்ப கிடைச்சிருக்காங்கங்க.
பல ஆண்டுகளுக்கு அப்புறமா நாடு திரும்பி எஸ்தாக்கியருக்கு மிகப்பெரிய பேராபத்தை காத்து கொண்டிருந்திருக்குங்க. என்ன தெரியுமா, அந்த சமயத்துல ரோமையை ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னன் வந்து ஹேட்ரியன்ங்க. இந்த ஹேட்ரியன் வந்து கொஞ்சம் கூட இறக்க குணமே உடையவனாவே இல்லையாங்க. இவனுக்கு அப்பந்தாங்க விஷயமே தெரிஞ்சிருக்கு. எஸ்தாக்கியர் வந்து குடும்பத்தோட மதம் மாறிட்டாருங்கிற செய்தி அப்ப கேள்விப்பட்டிருக்காரு. இதனால எஸ்தாக்கியார் கிட்ட கேட்டிருக்காரு, நீ வந்து எங்களுடைய தெய்வத்தை தான் வழிபடணும், உன் கண்ணுக்கு தெரியாத அந்த தெய்வத்தை வழிபடக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். ஆனா எஸ்தாக்கியார் வந்து மறுத்துட்டாராம். இதனால குடும்பத்தோட மரண தண்டனை விதிச்சாராம். முதல்ல அவருடைய குடும்பத்தை வந்து சிங்கங்களுக்கு இரையாக போட்டாராங்க. ஆனா மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தாங்களாம். இதனால அந்த சிங்கம் கூட அவங்கள சாப்பிடாம மறுத்துட்டு திரும்பி போயிட்டாங்க. இரண்டாவதாக காளை வடிவத்துல ஒரு பெரிய வெண்கல பாத்திரத்தை செஞ்சு அதுல வந்து இந்த குடும்பத்தை அப்படியே தூக்கி உள்ள போட்டு கீழே வந்து நெருப்பு பற்ற வைக்க சொன்னாராங்க. அப்படி பண்ணப்போ கூட என்ன நடந்துச்சுன்னா, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஜெபித்து கொண்டிருந்த சமயத்துல குடும்பத்தோட இறைவனிடம் போய் சேர்ந்தாங்களாங்க. ஆனா அவங்களுடைய உடல்லையோ இல்ல அவங்களுடைய தலை முடியிலையோ கொஞ்சம் அளவுக்கு கூட தீக்காயமே படலையாங்க. மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சாம். இதை பார்த்து பல்வேறு கணக்கான மக்கள் வந்து கிறிஸ்தவர்களா மாறினாங்களாம்.
கிபி நூத்தி பதினெட்டுல செப்டம்பர் இருபதாம் தேதி மறை சாட்சியாக குடும்பத்தோடு மறைத்தவர் தாங்க புனித எஸ்தாக்கியார். இவருடைய திருவிழா ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் இருபதாம் தேதி திருச்சபையால கொண்டாடப்பட்டு வருது.
இதை பற்றிய முழு வரலாறுமே ஏற்கனவே ஒரு வீடியோல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் மேலும் பல வீடியோக்களை காண எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.